இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைவர் அயோத்திதாச பண்டிதர். காலம் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. பிறப்பிடம் சென்னை ஆயிரம் விளக்கு. இவரின் இயற்பெயர் காத்தவராயன். இவர் இயற்றிய நூல்கள் ஹரிச்சந்திரன் பொய்கள், இந்திரதேச சரித்திரம், புத்த மார்க்க வினாவிடை, முருகக் கடவுள் வரலாறு, யதார்த்த பிராமண தந்திரம், வேஷதார பிராமண தந்திரம். தென் இந்தியாவின் முதல் சாதி எதிர்ப்பு போராளி. இவர் ஒரு மிகச்சிறந்த தமிழறிஞர் மற்றும் வேதாந்த சித்த மருத்துவர். இவர் வாழ்ந்த காலகட்டங்களில் ஐரோப்பிய ஆட்சிதான் இந்தியாவில் இருந்தது. இந்த பண்டிதருடைய பாட்டன் கந்தப்பன், பண்டிதருடைய அப்பன் கந்தசாமி. பண்டிதருடைய இயற்பெயர் காத்தவராயன். காத்தவராயனுடைய தந்தை கந்தசாமி, கந்தசாமியின் தந்தை கந்தப்பன். அந்த கந்தப்பன் தான் ஆயிரத்தி எண்ணூற்று பதினொன்னிலே சென்னை மாநகரின் ஆட்சியாளராக இருந்த எல்எஸ் பிரபுவிடம் கொண்டு போய் ஒரு ஓலைச்சுவடியை கொடுக்கிறார். அந்த ஓலைச்சுவடியில் இருந்ததுதான் திருக்குறள். அதை முதன் முதலில் தமிழில் பதிப்பித்தவர் எல்லிஸ் பிரபு. இன்றைக்கு நாமெல்லாம் பெருமையாக கொண்டாடப்படுகிற இந்த திருக்குறளை நம் சமூகத்திற்கு பாதுகாத்து வழங்கிய பெருமை அயோத்திதாச பண்டிதரின் பாட்டனாரையே சாரும். அண்டம் பிண்டம் என இரண்டென்ற ஏதுமில்லை, அவை அனைத்தும் ஒன்றே என ஆதிசங்கரர் நிறுவிய அத்வைத கோட்பாடை படித்ததால் அத்வைதானந்த சபை நிறுவி ஒடுக்கப்பட்ட மக்களை ஒன்று சேர்த்தார். ஆனால் அத்வைத கோட்பாடுகள் அனைத்துமே சனாதன தர்மத்தையே மேல் நோக்கி காட்டுகின்றன என்பதை அறிந்து அதை கைவிட்டார் நம் அயோத்திதாச பண்டிதர். ஆதிசங்கரர் மிகச்சிறந்த மாமனிதர். அவருடைய கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்ட நம் அயோத்திதாசர், நம் இந்துத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அயோத்திதாசர் ஏன் அதை தொடரவில்லை, ஏன் அத்வைத சங்கத்தை விட்டு வெளியேறினார் என்பதை நீங்கள் தான் யோசிக்க வேண்டும். சாதிய வேறுபாடுக்கும் சமூக விடுதலைக்கும் பௌத்த மதம் மட்டுமே விடையளிக்கும் என்பதை நன்கு படித்து ஆராய்ந்து உணர்ந்து கொண்டார்.
அயோத்திதாசரின் சிந்தனைகள், லட்சியங்கள் அனைத்தும் சாதி மதமற்ற கோட்பாடு, கருணை, அன்பு பற்றியாகவே இருந்தன. இவற்றை உலகுக்கு அருளிய புத்தரின் புத்த கோட்பாடையே ஆயுதமாக ஏந்தினார். இதைத் தொடர்ந்தே அம்பேத்கரும் புத்த மதத்தை நிலைநாட்டினார். மேலும் அதை ஒடுக்கப்பட்டோரின் சார்பான மதமாக அம்பேத்கர் அறிவித்தார். இதன் மூலம் அம்பேத்கரின் புத்த மத கோட்பாடுக்கு அயோத்திதாசரே முன்னோடியாக இருந்ததை பார்க்க முடிகிறது. பௌத்த மதமே தொன்மையானது என்று கூறுவதற்கு சான்றாக வால்மீகி ராமாயணத்தில் இலங்கையில் சீதையை தேடிச் சென்ற அனுமன் அங்கிருந்த ஒரு கோபுரத்தின் உச்சியில் அமர்ந்து இருந்ததாகவும் அது புத்தரின் விகாரம், அதாவது புத்தரின் கோவிலாக இருந்ததாக எடுத்துக்காட்டினார். அத்துடன் வசிஷ்டரால் ஞான சாதனம் பெற்ற ராமன் புத்தரை போல் ஞானத்தை பெற வேண்டும் என்ற வசிஷ்டரின் கூற்றை நிறுவினார். கிராமங்களில் மக்கள் அரச மரங்களில் செங்கல் வைத்து வணங்கும் நாகரிகத்தை சுட்டிக்காட்டி அரச மரங்களில் வணங்கும் நாகரிகம் என்பது புத்தர் ஞானம் பெற்ற போதி மரமே என்ற கருத்தை முன்வைத்தார். மேலும் இந்திர விழா, போதி பண்டிகை, மங்களத் திருநாள், தீபசாந்தி ஆகியன தற்போது நாம் கொண்டாடும் மார்கழி மாத சொக்கப்பானை கொளுத்தும் கொண்டாட்டமாகவும் போகி பண்டிகையாகவும் இந்திரனை பூஜிக்கும் பொங்கலாகவும் மாறியுள்ளதாக கூறினார். பூர்வ குடிமக்களை வஞ்சகமாக வென்ற ஆரியர்கள் பௌத்த கொள்கைகளையும் சடங்குகளையும் தங்களுடையது என்று அபகரித்து கொண்டார்கள். இந்துக்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்பவர்கள் சிந்து நதி ஓரமாக, அதாவது கைபர் கணவாய் மூலமாக வந்த ஆரியர்கள்தான். இந்திய வரலாறு என்பது பூர்வ பௌத்தத்திற்கும் ஆரியத்திற்கும் இடையே நடந்த போராட்டமே ஆகும். அயோத்திதாசர் பௌத்தத்தை ஏன் முன்னெடுத்தார் என்ற கேள்வி கேட்கப்பட்ட போது அவரை பின்தொடர்ந்த அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறியது ஒன்றுதான். அது காந்தியும் பாரதியும் ஏன் பகவத்கீதையை முன்னெடுத்தனர் என்ற கேள்விக்கே இது பதிலாகும். அனைத்து சமய கோட்பாடுகளின் சாரங்களை ஒன்று சேர்ந்து பணியாற்றுவதற்காக தொடக்கப்பட்ட பிரம்மஞான சபை நிறுவனர்களின் ஒருவரான ஆல்காட்டுடன் நல்ல நட்பு கொண்டிருந்தார் அயோத்திதாசர். அவருடன் உதவியோடு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல பள்ளிகளை நிறுவினார். அப்பள்ளிகளில் ஒன்றுதான் சென்னையில் உள்ள ஆல்காட் நினைவு மேல்நிலைப் பள்ளி. அது இப்பவும் இயங்கி வருகின்றன. வடக்கே அண்ணல் அம்பேத்கரும் தெற்கே தந்தை பெரியாரும் சாதி மதமற்ற போராட்டங்களில் ஈடுபட்ட காலத்திற்கு முன்பே நம் தாசர் அந்த போராட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார்.
நம் பண்டிதரை பின்தொடர்ந்த ஆய்வாளர்கள் வருத்தத்துடன் கூறுவது ஒன்றுதான். நம் பண்டிதர் மட்டும் தந்தை பெரியார், அம்பேத்கர் காலகட்டங்களில் இருந்திருந்தால், மூன்று பேரும் ஒன்று சேர்ந்திருந்தால் இந்தியாவின் வரலாற்றில் ஆரியம் இருந்ததற்கான தடயமே இல்லாமல் உருகுலைத்து வரலாற்றை சீரமைத்து இருப்பார்கள்.
அழகிரி.